ஹலோ, வணக்கங்க. நான் தான் உங்கள் சந்திரசேகர். உங்கள் வேண்டுகோளுக்கிணங்க இந்த பாடலை தொடர்கிறது. கானா பாடல்கள் வரிசையில் இது ஒரு சமூக விழிப்புணர்வு பாடல். சமூகம் அப்படிங்கிறது இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாடலாக ரசிப்போம். இந்த பாடலை கேட்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேராதரவுடன் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது நமது சேனல் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பெற்றோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவரும் ரசிக்கும் ஒரே சேனல் நமது தமிழிசை சேனல். இதோ தொடர்கிறது உங்களுக்கான கானா பாடல். தொடருவோமா? சமு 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 சமூகம் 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 சமூகம். குடியால குடிபெயர்ந்து கிடக்குது, குடியால குடிபெயர்ந்து கிடக்குது. ஹே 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 ஹே. குடியால குடிபெயர்ந்து கிடக்குது, குடியால குடிபெயர்ந்து கிடக்குது. குடிமகனை யோசிக்க விடாம தவிக்குது, குடிமகனை யோசிக்க விடாம தவிக்குது. ஏ தவிக்குது தவிக்குது, மனசு மனசு தவிக்குது தவிக்குது தவிக்குது, மனசு மனசு தவிக்குது. ஜாதிக்காய பேரை சொல்லி அழைக்கிறோம், ஜாதிக்காய பேரை சொல்லி அழைக்கிறோம். ஆனால் ஜாதி பெய்ய சொல்லி சொல்லி சொல்லலாமா? ஜாதி பெய்ய சொல்லி சொல்லி சொல்லலாமா? அட பித்தம் பிடிச்சி நிறைய பேர் அலையிறான், பித்தம் பிடிச்சி நிறைய பேர் அலையிறான். ஏ அட ஏன் அட ஏன் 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 அட எப்போதடா அழியும், அட எப்படா அட அழியும். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. மதம் பிடிச்சி மதம் பிடிச்சி அலையுது, அது மிருகம்னு மிருகம்னு சொல்லுவோம். மதவாதி பிடிச்சவன்னு அலையிறான். அட அவனா நான் என்னன்னு நான் சொல்லுறது, அட சொல்லுறது, அட சொல்லுறது. மனுஷனங்க மனுஷனா நான் மாறணும், மனுஷனா மனுஷனா மாறணும். மாக்களோடு மாக்களோடு நிற்கலா, மாக்களோடு மாக்களோடு இணைக்கலாமா? ஏ ஏ ஹே ஏ ஹே ஏ ஹே ஏ.
ஏ ஹே ஏ ஹே ஏ ஹே. மனம் படைத்தவன் மனம் படைத்தவன் இருக்கிறான், மனம் படைத்தவன் மனம் படைத்தவன் இருக்கிறான். அவனை எங்க இவனை எங்க பார்க்கறான், அவனை எங்க அவனை எங்க பார்க்கறான். மனிதனுக்கும் இறைவனுக்கும் என்னங்க அடங்க, மனிதனுக்கும் இறைவனுக்கும் எங்கங்க. ஆனா பணம் படைச்சவன் பணம் படைச்சவனை பார்க்கறான், பணம் படைச்சவனை பணம் படைச்சவன் பார்க்கறான். புத்தி மயங்கி புத்தி மயங்கி திரியிறான், புத்தி மயங்கி புத்தி மயங்கி திரியிறான். ஏய் ஏய் ஏ ஹே ஏ ஹே. மனம் படைச்சவன் மனம் படைச்சவன் போலலா, மனம் படைச்சவன் மனம் படைச்சவன் போடா. இருக்காதீங்க இருக்காதீங்க மனிதா, ஏய் இருக்காதங்க இருக்காதீங்க மனிதா.